புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் இயக்கத்தினை உருவாக்கி மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை உருவாக்கி வளர்த்து வந்தார்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் 28, 29 ஆண்டு காலமாக கழகத்தினுடைய பொதுச் செயலராக இயக்கத்திற்கு வந்த சோதனைகளெல்லாம் வென்றெடுத்து இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகவும் மக்கள் இயக்கமாகவும் புரட்சி தலைவர்களுடைய வழிவந்த பாதையில் இயக்கத்தை நடத்தி வந்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய மரணத்திற்கு பின்னால் SASIKALA அவருடைய குடும்பத்திற்குள் சென்று விட்டதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தர்ம யுத்தம் அறப்போராட்டம் தொடங்கப்பட்டது. தொண்டர்களுடைய விருப்பம் மக்களுடைய விருப்பமாகத்தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய இருவரும் மாபெரும் தலைவர்களுடைய கொள்கையின்படியும் எங்களுடைய அடிப்படை கருத்தாக அந்த கருத்தை வைத்து தர்ம யுத்தம் தொடங்கப்பட்டது. அந்த தர்ம யுத்தத்திற்கு இன்றைக்கு முதல் வெற்றியாக SASIKALA குடும்பத்தை விலக்கி வைப்பது என்று அவர்கள் தரப்பில் முடிவெடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து எங்களுடைய தர்ம யுத்தம் எந்த நோக்கத்திற்காக எங்களுடைய அறப்போராட்டம் தொடங்கப்பட்டதோ அதன்படி தொடர்ந்து மக்களுடைய எண்ணத்தின்படியும் தொண்டருடைய விருப்பத்தின்படியும் எங்களுடைய தர்ம யுத்தம் அறப்போராட்டம் உறுதியாக வலுப்பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் இயக்கம் தான் என்பதனை நாங்கள் நிரூபித்து காட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இருதரப்பும் நாங்கள் பேசி தொண்டர்கள் விருப்பம் எதுவோ, மக்களுடைய விருப்பம் எதுவோ அதுவை நடைமுறைப்படுத்துவதற்கு இருதரப்பும் உட்கார்ந்து பேசி முடிவெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.